கண்ணு முன்னாலே உங்க முடி எப்படிலாம் கொட்டி போச்சு.
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
நம்மளுக்கு எப்ப ஆரம்பிச்சது எப்ப முடிஞ்சதுங்கிற விஷயமே நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சு.
அது தொடங்குனது தெரியாது, படக்குன்னு முடிஞ்சிடும்.
போச்சடா போச்சே.
இருக்கிற முடி இல்ல இல்லையா, எடுத்து நான் இங்க கவர் பண்ண ஆரம்பிச்சேன். அப்ப என்னாச்சு அப்படின்னா,
நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பாவம்?
முடி இருக்கும்போது கூட ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் சலூன் கடைக்கு போனேன். முடி கொட்ட ஆரம்பிச்ச அப்புறம் அந்த சலூன் கடைக்கு மாசத்துக்கு நாலு வாட்டி போறேன்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
ஒரு வாட்டி சலூன் கடைக்கு போறேன் அப்படின்னா நானூத்தி ஐம்பது ரூபா ஆகும்.
ரெண்டாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஆவரேஜா.
கண்டிப்பா ஆகும்.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
போட்டோ எடுத்தாங்க பசங்க. போட்டோ ஜூம் பண்ணி அந்த தூரத்துல இருந்து எடுக்கும் போது தான் நமக்கு தெரிஞ்சது.
நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை
பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, இந்த சைடுல இருந்து கொஞ்சம் கொட்டுதுற மச்சான் அப்படின்ட்டாங்க. இடி விழுந்த மாதிரி இருக்கு சார்.
ஐயே, இந்த அங்கிள் அழுறாரு.
அழகா இருக்கும். நம்ம இந்த பாருங்க போட்டோலாம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
இருபத்தாறாவது வயசுல எடுத்த போட்டோ சார் இது.
கூச்சமே இல்ல.
எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த போட்டோவை பார்த்து பார்த்து நான் ஃபீல் பண்ணுவேன் சார். என்ன சார் இப்படி ஆகி போச்சு, இப்படி கொஞ்சமா இருந்தது, ஹீரோ மாதிரி இருந்தேன், என்ன இப்படி ஆகி போச்சுன்னு ரொம்ப ஃபீலா இருக்கும் சார்.
என்னைய மாதிரியே அழுகிறேப்பா.
கிளாஸ் தூக்கி இப்படி இப்படி பாருங்க அப்படின்னாரு.
ம்
வட்டமா தெரிய ஆரம்பிச்சிச்சு.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அழகா இருக்குன்ற ஒரு ஃபீல் வந்து அன்னைக்கு உடஞ்சிருச்சு எனக்கு டோட்டலா அன்னைக்கு.
நான் இருக்கிறேன்.